என்ன பொருள்? தோஷங்களை நிவர்த்தி பெறுப்பதுன்னு ஒரு பொருள், ஒரு நாளைக்கு முன்னிரவாக இருப்பது என்பது மற்றொரு பொருள். தோஷத்தை நிவர்த்தி நிவர்த்திப்பது பிரதோஷம். அஞ்சு வகையான பிரதோஷம்: நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம். அஞ்சு. நித்திய பிரதோஷம்னா ஒவ்வொரு நாளும் அந்த நாலரை மணிக்கு மேல ஆறரை மணிக்குள்ள நீங்க எந்த எங்க ரயில போனாலும் பஸ்ல அந்த நேரத்தை அஞ்சு எழுத்து சொல்லணும். சிவாய நம. உங்களை காசு பணமா கேட்கிறேன். அந்த பிரதோஷ நேரம்னா மாலை நேரம். சமையல் பண்ற தாய்மார்கள் மற்ற காக்கா எல்லாம் அந்த நேரத்தை ஒரு பத்து நிமிஷம் சுவாமியை தியானம் ஷியாமா இருக்கு. அது நித்திய பிரதோஷம். ஒவ்வொரு மாசமும் இந்த பதிமூன்றாவது திதியாக வருவது திரையோதசி, அது வருவது பட்ச பிரதோஷம். அதிலேயே சுக்கரபட்சமாக வருவது மாத பிரதோஷம். ரொம்ப சிறந்த நாள் சனி பிரதோஷம். இன்னைக்கு சனிக்கிழமை திரையோதசி, இதுதான் மகா பிரதோஷம் பேரு. இன்னைக்கு வழிபட்டா பன்னெண்டு ஆண்டு கோயில வழிபட்ட புண்ணியம் வரும். இன்னைக்கு சுவாமிக்கு வில்வார்ச்சனை பண்ணா ஒரு கோடி மலரால் அர்ச்சித்த புண்ணியம் வரும். தெய்வங்களிலே சிறந்த தெய்வம் சிவபெருமான். நதிகளிலே சிறந்தது கங்கா நதி. மணியிலே சிறந்தது மாணிக்கமணி. அதுபோல விரதங்களிலே சிறந்தது மகா பிரதோஷ விரதம். பாரத நாட்டிலே பிறந்த சைவ பெருமக்களுக்கு இன்றியமையாது. இது அஞ்சு வகையான பிரதோஷம்னு சொன்னேன். அது முன்னிரவு, முதல்ல வர இரவு. அந்த நேரத்தை எழுதுறவங்க பேனாவுக்கு வச்சுட்டு ஓம் சிவாய நம, இதுதான் ஸ்ரீ பஞ்சாட்சரம். ஓம் சிவாய நம. ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் உங்களுக்கு எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணுங்க. அந்த நேரம் செஞ்சீங்கன்னா அதுக்கு பலன். ஏன் காலம் அறிதல்னு ஒரு அதிகாரம் வைக்கிறார் வள்ளுவர். ஞானம் கருவினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாட்சி. மற்ற நாள்ல சொல்வதை விட அந்த பிரதோஷத்தை ஜெபிப்பதற்கு பலன் அதிகம். ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க தான் பிரதோஷ விரதம் இருக்க முடியும். அன்னைக்கெல்லாம் உபவாசமாயிருந்து சிவாலயத்துல போய் விநாயகர் என்ற வணங்கி, நந்தி நந்திகேஸ்வரர் நேராக வணங்கி, நேரா இப்ப இப்படி போகணும். அப்பிரதட்சணமா போய் சண்டிகேஸ்வரரை வணங்கி மறுபடியும் இப்படி திரும்பி வந்து சிவபெருமானை வணங்கி அப்படி வந்து அந்த கோமுகியை தாண்டாம மறுபடியும் இப்படி வந்து சிவபெருமானை வணங்கி மறுபடியும் சண்டிகேஸ்வரரை வணங்கி இப்படி வரணும். இது சோமசூத்திர பிரதட்சணம்னு பேர். மூணு முறை செய்யணும். இந்த பிரதோஷ விரதத்தை சோமசூத்திர பிரதட்சணம் என்னவங்களுக்கு கடன் தொல்லை இருக்காது, புத்திர பாக்கியம் உண்டாகும், நோயற்ற வாழ்வு உண்டாகும். பெரியோர்களே, சிவபெருமானை போல ஒரு கருணை தெய்வம் உலகத்திலே கிடையாது. கருணை கடல் சிவபெருமான். அப்பர் பண்ண குனித்த புருவமும், புத்திமான்கள் கவனமாக, குனித்த புருவம்னா குனித்து குனித்தன வளைந்தேன். எல்லார் புருவம் வளைஞ்சுதான் இருக்குது. நம்ம எல்லார் புருவம் வளைஞ்சு இருக்கிற போது சிவபெருமான் புருவத்தை குனித்த புருவம்னு நாவுக்கரசர் பாடுறார். நம்ம புருவம் வளைஞ்சு இருக்குது, கோபம் வந்தா நிமிர்ந்துக்கும். இந்த புருவம் நடுநேற்றுக்கு போயிடும். சிவபெருமானுக்கு கோபமே வந்தது கிடையாது, புருவம் நிமிர்ந்தது கிடையாது. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியும் பால் வெண்ணீரும் இனித்த முடையை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்ற மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநில. மனிதன் என்ற சொல்லுக்கு நினைப்பவன் என்பது பொருள். மண் என்ற பகுதியடியாக மனி நினைக்கின்ற கருவி மனசு, பேசுகிற கருவி நாக்குன்னு சொன்னல. பரமேஸ்வரன் கருணை கடல் கிருபா சமுத்திரம். அவரை போல ஒரு தெய்வம் உலகத்தில் இல்லை. நரை திரை மூப்பு மரணம் இந்த நான்கு மனிதர்களுக்கு உண்டு, தேவர்களுக்கும் உண்டு. நான் யுக யுகாந்த கதை சொல்றேன். மனிதனுக்கு மட்டும் உயர்ந்த பிறப்பல்வ தேவர். கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய். தேவர் ரொம்ப பெரியவன் இல்லையா? அந்த தேவர்களுக்கு இந்த நாலு இருந்த நரை திரை, திரைனா உடம்பு தெரிச்சு போகுது, மூப்பு மரணம். இது போகணும்னா என்ன செய்யணும்? கைலாசநாதன் எல்லாம் செய்ய வல்லவன், அவனுக்கு மேல தெய்வம் கிடையாது. பிரபஞ்சோபசமம் சாந்தம் சிவம் அத்வைதம்னு வேதம் சொல்லு. சமான ரகிதம் விவம்னு வேதம் சொல்லுது. தனக்கு ஓமை இல்லாதான்னு தமிழ் வேதம் சொல்லுது. சிவனுக்கு மேல கிடையாது ஒரு தெய்வம். சிவனோடு ஒப்பா தேடினும் இல்லை. அவன் எல்லாம் செய்ய வல்லவன். ஆண்டவனே கருணைக்கடலே, எங்களுக்கு நிறை வருது திரை வருது, இதை போகணும்னா சுவாமி ஒரே ஒரு வார்த்தையில போய்விடுது. பாஸ்கர சேதுபதினு சேதுபதி ராஜா இருந்தார். மொத்தம் வந்து இப்படி அழுதான், ஏன்டா என்ன என்னை பிச்சைக்கார பையன்னு கூப்பிடுறான்.
நிதி மந்திரி கூட லட்ச ரூபாய் கொடுன்ட்டார். இன்னிலிருந்து லட்சாதிபதி போட அங்க உள்ள நுழையிற போற ஏய வெளியே போற போது லட்சம் ஒரு லட்சம் ரூபாய். பாஸ்கர் சேதுபதியே தருவாரன்னா சிவபெருமான் தரமாட்டார். ஒரே வார்த்தையில செஞ்சுருவார். அந்த குறுக்கு வழி தெரியல தேவர். சத்தியவிரதர் பிரம்மா கிட்ட முறையிட்டார். பிரம்மா எத்தனை தலை? நாலு. ஏற்கனவே அஞ்சு தலை இருந்தது. நான் தான் சிருஷ்டி கர்த்தான்னு கொஞ்சம் மானா காணா பதினஞ்சு நாலு பிள்ளையில வைரவர் அனுப்பிச்சாரு. நகத்துல கிள்னார். நல்ல மலரின் மேல் நான்முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி வர உயிரால் அறிந்ததென்று உந்தி வர மாணிக்கவாசகர் திருவுந்தியார்ல பாடுற. பிரம்மதேவர் வைகுண்டம் போனார். எல்லாம் என்ன கூட்டமா வந்துக்கிறீங்க சுவாமி? நரை திரை மூப்பு மரணம் இல்லை. அவர் யோசனை பண்ணி பார்க்கடலை கடைஞ்சி அது அமிர்தம் வரும், அதை உண்டு விட்டா நரை திரை மூப்பு வராதுன்னு விஷ்ணு சொல்லி கொடுத்தார். சரி, அவர் வெறும் திருப்பாற்கடலுக்கு போனாங்க. முப்பத்து முக்கோடி தேவர், முப்பத்து முக்கோடி தேவர்னு சொன்னே, உருத்திரர்கள் பதினொன்னு, ஆதித்தர்கள் பன்னெண்டு, வசுக்கள் எட்டு, அத்தனை தேவர்கள் ரெண்டு, ஆக முப்பத்தி மூணு. இன்னொரு ரூபாய் சொல்றேன், பன்னெண்டு பதினொன்னு எட்டு ரெண்டு எவ்வளோ ஆச்சு? முப்பத்தி மூணு ஆச்சு. ஒவ்வொருத்தருக்கும் சிப்பந்தி ஒரு கோடி பேர், முப்பத்தி முக்கோடி தேவர்கள். ரொம்ப கவனமா கேளுங்க. வால் புறத்திலே தேவர்கள், தேவர்கள் எப்பவுமே தந்திரக்காரர். பாம்பு வாயில் தானே கடிக்கும், அந்த பக்கம் அசுரால விட்டாங்க. வாய்ப்புறத்திலே அசுரர்கள், வாய்ப்புறத்திலே தேவர்கள். ஆயிரம் ஆண்டுகள் கடந்த பாம்பு கயிறு பாம்பு இல்லையா வாசுகி, அது விஷத்தை கக்கி விட்டது. ஓயாம களைஞ்சதுனாலே கடல்ல இருந்து ஒரு ஆழம் பிறந்து, ஆழம்னா நஞ்சி, பாம்பில இருந்து ஒரு ஆழம், கடல்ல இருந்து ஒரு ஆழம், எத்தனை ஆழம்? ஆழகாலம். ரெண்டு ரெண்டு ஆழம். அதி பயங்கரமான விஷயம், கொடுமை உஷ்ணம். அந்த ஆழகால விஷயம் இப்படி போனா இப்படி வருது, இப்படி போனா இப்படி, அதி பயங்கரம் விஷ்ணு. விஷ்ணு வந்து வெள்ளை நிறமா இருப்பார், கிட்ட போனோம்னா நீல நிறமா போச்சு. விஷ்ணுனுடைய உடம்பு கருமேனியா போச்சு, நொந்து வெந்து எங்க போவாங்க? கைலாஸ், கைலாசத்துக்கு போனாங்க. இந்துக்களாகி நீங்கள் அத்தனை பேரும் மறவாமல் மனசுல வச்சுக்கணும். முதல் குரு நந்தி தேவர். அவர் சிவனுடைய சாரூபம் பெற்றவர். நிலா இருக்கும், கங்கை இருக்கும், கொன்றை இருக்கும். சிவசாரூபம் பெற்றவர் நந்தி தேவர்.
அந்த நந்தியை விடைபெற்றுக் கொண்டு உள்ள போய் தேவர்கள் அழுது தொழுது, சுவாமி நாங்கள் எல்லாம் அடிமைகள், நீங்கள் ஆண்டான் பெருமானே, நாங்கள் உடைமைகள், நீங்கள் உடையவர். அந்த காலத்திலே குடும்பத்துல முதல்ல பெண் குழந்தைய ஆண் குழந்தைய பிறந்தா கோயிலுக்கு விட்டுடுவாங்க. அதான் கோயில் பிணா பிள்ளைகள்னு மாணிக்கவாசகர் பாரு. அது ஒரு காலம். இப்பவும் சமயபுரத்திலே முதல்ல விளையது கூட சாமிக்கு போடுவான் மாரியம்மனுக்கு மஞ்சள் உப்பு. நாங்க முதல்ல ஒரு விவசாயம் பண்ணோம், பார்க்கடல் கடைஞ்ச முதல்ல விளைஞ்சது உனக்கு. முதல்ல விளைஞ்சது எது? முதல்ல விளைஞ்சது எது? நஞ்சு. சாமர்த்தியமா சொல்றாங்க, முதல்ல விளைஞ்சது உனக்கு. அவன் சொல்றது நியாயம். அங்கே திருநீற்று பெட்டி தாங்கி கொண்டிருக்கிறார் நம்முடைய மூணாவது குரு சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த சுந்தரரை பார்த்து, சுந்தரா அவ்விடத்தை இவ்விடத்து கொண்டு வர, மாலையனாதி வானவர்களாலே நெருங்க முடியாத கொடிய ஆலகால விஷத்தை நாவல் பழம் போல திரட்டி உருட்டி கொண்டாந்து சுவாமி கையில கொடுக்கும். அதை சுவாமி கையில வாங்கி வாயில போடுது. சாக்லேட் போடாது. கொடிய விஷம், நடுங்கிறான் ஒவ்வொருத்தன். அதை உண்டு விட்டால் உள்ளே இருக்கிற ஆன்ம கோடிகள் எல்லாம் அழிந்துபடும். அதை வெளியே விட்டா பகிர்முகத்தில் உள்ள ஆன்ம கோடிகள் எல்லாம் அழிந்துவிடும். கருணையே வடிவான எம்பெருமான் உண்ணாமலும் உமிழாமலும் கண்டத்திலே தரி. அதனால மணிகண்டன் நீலகண்டன் மிடறி கரியர் குமர பழனி விரவும் அமரர் பெருமாள். பரமசிவன் செகச்சவேல்னு இருப்பாரு, கண்டன் கண்ணங்கரேன்னு. இந்த சிவப்பு புடவைக்கு பச்சை கரை வச்சு அழகா இருக்கு. பெருமாள் வந்து பச்சை மா மலை போல் மேனி பவளவாய். பரமசிவத்துக்கு பவள மேனி நீலகண்டன். வடமொழியிலே ஒரு மந்திரம் வரும், ஓம் சுக்ரீவாய நம. சுக்ரீவன் அழகிய கழுத்தை உடையவன். சக்ரீவன் முருகன், சுக்ரீவன் சிவன். கிரீவம்னா கழுத்து. ராவணனுக்கு தசக்ரீவன் பேரு. அப்ப அம்மா வந்து அப்படியே கொஞ்சம் தடையணும். தேவர்களே போய் பார்க்கடல் கடையுங்கள், சுவாமி உத்தரவு.
வந்து கடைஞ்சாங்க. தசமின்னு ஒரே வேளை உண்டு, உண்ணாது நோற்பர் பெரியர். எத்தனை பெரியவங்க உபவாசமாயிருந்து கடவுளை வணங்குகிறார்கள். ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை வாழ வைத்தார். இது வள்ளலார் சொன்னார். மாலெங்கே வேதனுயர் வாழ்வு எங்கே, இந்திரன் செங்கோலெங்கே, வானோர் குடியெங்கே, கோலஞ்செய் அண்டங்கள் எங்கே, அவனி எங்கே, எந்தை வீரான் கண்டம் அங்கே நீலமுதாக்கால். வள்ளலார் பாட்டு. தசமி ஒருவேளை உண்டு. பார்க்கடலை வாங்கி கடைந்தார்கள். காமதேனு கற்பக மரம்னு ஒரு மரம். காமதேனு கேட்டா கொடுக்கும், கற்பக மரம் நினைச்சா கொடுக்கும். இப்போ நினைக்காமலே கேட்காமலே கொடுக்கிறவங்க இருக்கிறார். காமதேனு, கற்பவிருஷம், பஞ்சதரு, வாருணி, தன்வந்திரி, மகாலட்சுமி, ரதி தேவி, ஸ்ரீதேவி, அப்புறம் தன்வந்திரி, வாருணி, கௌத்துவமணி. அந்த கௌத்துவமணி தான் விஷ்ணு மார்பு. சிந்தாமணி விநாயகர், மற்றொன்று உச்சேஸ்வரி, ஐராவதம், சூடாமணி. சூடாமணி தான் சீதம்மா வச்சிருந்து எல்லாம் பங்கு போட்டுங்க. கடைசியில வந்தது அமிர்தம், தேவாமிர்தம். எப்படி இருக்கும் பார்க்கல கடைஞ்சி அமிர்தம் குதிச்ச. அப்ப விஷ்ணு ஜெகன்மோகனை அவதாரம் எடுத்து உடனிருந்து உழைத்தவர்களை கொஞ்சம் ஏமாத்தி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் கொடுத்தார். அசுரால் ஏமாந்து போனார். தசமி நின்று உபவாசமாயிருந்து பார்க்கடல் கடைந்தார். அமிர்தம் வந்தது ஏகாதசி. விடிய காலம் துவாதசி தொடுகிற போது எல்லாரும் பாரணம் பண்ணாங்க. என்ன செய்யணும்? கடவுளை நினைக்கணும், நன்றி மறக்கக்கூடாது. என்னன்றி கொன்றார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மாதிரி. நானும் ஐயா அவர்களும் பேசிக்கிறேன்னு வச்சுங்க. என்னுடைய பென்சில் ஒண்ணு ஒன்றரை இன்ச்சு பென்சில் கீழே விழுது. ஐயா எடுத்து கொடுத்தான். நான் என்ன பண்ணேன்? Thank you. என் பென்சிலை எடுத்து கொடுத்ததுக்கே நன்றி சொல்றேனே. தனுகரண புவன போகங்களெல்லாம் படைத்து நமக்கு வாழ்வு கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல வேணாமா? கடவுளை வணங்குவது என்ன, அவருக்கு என்ன லாபம்? நன்றி மறந்த பாவம் நமக்கு வரும். பெரியோர்களே, ஆண்டவனை மறவாமல் நினைக்கணும். அந்த மரியாதை பண்ணது அதுதானே. பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ன தினைத்துணை பொழுதும் மறந்து உய்வேனோ என்றாரே நான் அப்பர். தேவர்கள் அந்த பார்க்கிற அமிர்தம் உண்ட அந்த மகிழ்ச்சியிலே சிவபெருமான மறந்து அப்புறம் மறுநாள் தான் அவங்களுக்கு புத்தி வந்தது. நமக்கு வாழ்வு சிவனாலே வந்து அந்த ஆலகால விஷம் உண்ணலேன்னு அன்னைக்கே செத்திருப்போமே. அத்தனை பேரும் ஆகாச கங்கையில் ஸ்நானம் பண்ணி மலர் கூடைகள், அழகான சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம், ஆண்டவனே உன்னை பூஜை பண்ண போறோம். பூஜைன்னா என்ன அர்த்தம்? பூனா பூர்த்தி, ஜானா உண்டாக்குவது. நம்முடைய மலமாயா கர்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உண்டாக்கி தருவதற்கு பூஜானது. பூஜா தமிழ்ல பூஜைன்னு. எல்லாரும் போய் அழுது தொழுது, சுவாமியை நாங்க நேத்தே உன்னை வணங்கி இருக்கணும், அதிக சந்தோஷத்தாலே மறந்துட்டோம், எங்களை மன்னிக்கணும். கருணை கடலான ஆண்டவர். குழந்தைகள் செய்கிற குற்றத்தை அம்மா அப்பா பொறுப்பார். குழந்தை பால் குடிக்கிற பொழுது அந்த தனத்தை கடிக்கும், முத்தம் கொடுத்து இன்னொரு பால் கொடுப்பா அம்மா. ஒரு ஜென்மத்துக்கு வந்த தாயாரே குழந்தைய மன்னிக்கிறாளே, ஜென்ம ஜென்மத்துக்கு அம்மையும் அப்பனுமாய் இருக்க ஆண்டவன் நாம் செய்த குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஒரு சின்ன உதாரணம். பணக்கார வீட்டு குழந்தைகள் குழந்தைகளை அடங்கி நடக்காது, அடம் முரட்டு. எழுந்தோன்னு அம்மா ஏண்டா இந்த கத்து கத்துற ராட்சச பயலு, நான் பால்காரன் அல்லடா. கணவனார் சொல்றார், சிவகாமி தின்பாலை ஊற்றி கொடு. கத்தறான். தின்பாலை ஊற்றி காபி அது குடிக்காது. நிறைய விடு, விட்டு இருக்குதுல, ஏன் எதிரில் விடு, குடிக்காது. சீனி போட்டுருக்கிறேன்டா, ஏன் எதிரில் போடு, ரெண்டு ஸ்பூன் நானே போட்டுக்கிறேன். அது என்ன பண்ண, சீனி டப்பா வாங்கி சீனி டப்பாவில் காப்பி ஊற்றி கலக்கும். நான் தமாஷு கதை சொல்றேன், அம்மா கோபம் வருமா வராத? வரும். அடிப்பாளா இல்லையா? அடிப்பா. ஆனால் தெருவிலே போகிற கோடையடி பயில்வான விட்டு அடிக்க சொன்ன அம்மா அஞ்சு கண்டத்திலும் கிடையாது. அம்மா தான் அடிப்பாளே தவிர பயில்வான் கிட்ட கொஞ்சம் காட்டி கொடுப்ப. அப்படி எம்பி ஆட்டி தப்பு பண்ணவள அவ தண்டிப்பாளே தவிர எம்மகிட்டே காட்டி கொடுப்ப. எங்க அம்மா காட்டி கொடுப்பாள?
ஆகவே அந்த திரையோதசி நின்று எல்லாரும் வழிபட்டது பிரதோஷம். சந்திரசேனன் என்ற ராஜா விதர்ப்ப நாட்டிலே ஆண்டு கொண்டது. அது விருந்துவா போன ஒரு பிராமண பெண், ஒரே ஒரு பிள்ளை, ஏழை, நாலு வீட்டுல போய் பிச்சை கேட்டு சாப்பிட்டு காட்டு வழியா ஒரு ஒரு குழந்தை அழுது. எனக்கே இருக்குது ஒரு குழந்தை, நானே பிச்சை எடுத்து சாப்பிட்றேன், இதே எப்படி காப்ப? அம்மா இந்த குழந்தையை காப்பாத்து, உனக்கு நன்மை வரும். அவன் அரசகுமாரன். அந்த குழந்தை கொண்டு போய் தன் குழந்தையும் அந்த குழந்தையும் சேர்த்து வச்சு காப்பாத்து. சாண்டில்யர் சாண்டில்லி என்ற மகிழ்ச்சி அடைந்து பிரதோஷ மகிமையை கேட்டு காலையில் எழுந்து ஸ்நானபானம் பண்ணி ஜபதம் பண்ணி உபவாசமாயிருந்து சிவலிங்க வழிபாடு செய்யணும், ஆலய வழிபாடு செய்யணும், சோமசூத்திர பிரதட்சணம் செய்யணும். அப்படி செய்வதனாலே எல்லா நலங்களும் உண்டாகும். பகைவர்களை வெல்லலாம், மரண பயத்தை அகற்றலாம், நோய் நொடிகள் இல்லாமல் வாழலாம். அந்த சிறந்த விரதம் பிரதோஷ விரதம் இல்லையா? திருநந்தி தேவர் நமக்கெல்லாம் முதல் குரு. ஸ்ரீசைலத்திலே சிலாதனர் குழந்தை இல்லைன்னு யாகம் செய்தா உழுகிற பொழுது ஒரு பொன் பெட்டி கிடைக்கும். அசரீரி வாக்கு வந்து அவன் நம்மை போல அழகுள்ளவன், அவன் நந்தி என்ற பெயராலே வணங்க பெறுவான். நந்தி என்ற சொல்லுக்கு மகிழ்ச்சியானவன் என்பது பொருள். அது ஆனந்தத்தை கொடுக்கிறவர் ஆனந்தி. அவரை கண்டால் கண்டால் நந்தி, கண்டா நந்தி, கண்டால் நந்தி ஆனந்தம், கண்டு ஆனந்தி, கண்டாலேயே ஆனந்தம். சில பேர் பார்த்தாலே சந்தோஷம். அந்த திருநந்தி தேவர் சிவபெருமானுக்கு வாகனமாக இருப்பார். திரையோதசி நின்று அந்த இரண்டு கொம்புகளுக்கு நடுவே பெரியோர்களை கவனமாக சுவாமி தன்னுடைய அருள் முத்திரையினாலே திரையோதசி நின்று நடனம் ஆடுகிறார். அதுதான் ஆனந்த தாண்டவம். அது எப்படி ஆடினார் என்று அருணகிரியார் பாடினார். குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த, குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த, கரணபதி புற சுருதி கொஞ்ச, குடிலதடை பபுரி கொடு தொங்க பங்கில் கொடியார, குலதடினி அசைய இசை பொங்க பொங்க, கழலதிரடுகுடே குடலெங்கெத்தெங் தொகு குகு தொகு குகு தொங்க தொங்க தொகுதீதோ திமிதமென முழ ஒரி முழங்கச் செங்கை தமறு கமதடி சதியுடன்பர்க்கின் திறமுதவு பரத குரு வந்திக்கும் சத்குருநாதா. சுவாமி நடனம் ஆடுறாரு பிரதோஷத்திலே. நந்தியம்பெருமானுடைய ரெண்டு கொம்புக்கு நடு குமுதபதினா சந்திரன். சந்திர பகவான் நடனம் ஆடுற போது அவரும் அசைஞ்சு அமிர்த கிரணம் சிந்துது. குமுதபதி பகிரமுது சிந்த சிந்த எம்பெருமான் திருவடியிலே சிலம்பு ஓசை. சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில தடை. குடிலம்னா வளைவு, சுவாமிக்கு வளைந்த தடை. பௌரி பௌரினா கூத்து. பௌரி கொண்டுத்து திமிதமென முழ ஒரி முழங்க. நந்தி தேவர் மிருதங்கவாசி, நாரதர் வீணவாசி. திமிதமென முழ ஒரி முழங்க செங்கை தமறு கமதறி சதியோடு சுவாமி உடுக்க தொகு குகு தொகு குகு தொகு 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 திமிதமென முழவொலி முழங்க செங்கை தமறு கமதறி சதியுடன் பர்க்கு இன்ப திறமுதவு பரத குரு வந்திக்கும் சத்குருநாத. பெரியோர்களே, அந்த பிரதோஷ நாளை முன் சொன்ன இரண்டு பிள்ளைகளை அனுஷ்டித்து சாண்டில்ய உபதேசத்தினாலே கிடைக்காத அரிய புதையல் கிடைத்து கோடீஸ்வரராக ஆகிவிட்டார். பெரியோர்களே, உஜ்ஜயினியை சந்திரசேனன் என்ற ஒரு அரசன் ஆண்டு கொண்டிருந்தான். உஜ்ஜயினி வந்து பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் ஒன்று மகாகாலர் இருக்கிற இடம் அடியன் போயிருக்கு. அங்கே சந்திரசேனன் என்ற ராஜா ஆளுகிற பொழுது அவரு பிரதோஷ விரதத்தை முறைப்படியாக கடைபிடித்து ஒழுகுவார். அந்த ஊர்ல ஆயர் குலத்திலே பிறந்த, ஆயர் குலம்னா எதுக்குலம். அவர் இது செய்கிற பூஜையை பார்த்து நானும் இதுபடி செய்வேன்னு. அரசன் எங்கே, ஆயர் குல சிறுவன் எங்கே? ஏதோ காட்டுகிற செடி கொடி காட்டுப்பூ. பூஜைக்கு பால் முக்கியம் அல்ல, பஞ்சாமிர்தம் முக்கியம் அல்ல, அன்புதான் முக்கியம். அன்போடு உருகி அகங்குழைவார்க்கென்று என்போன் மணியை எய்த ஒண்ணாது. அந்த குழந்தை ஓ ஓ ஓம் சிவாய நம தான் ஸ்ரீ பஞ்சாட்சரம். இந்த நேரத்துல இந்த மந்திரம் சொன்ன ஒரு கோடி மந்திரம் சொன்ன புண்ணியம். எல்லாரும் சொல்லலாம். ஓம் சிவாய நம அது அத்தனை பேரும் சொல்லலாம். ஓம் சிவாய நம, ஓம் சிவலிங்காய நம, ஓம் பவாய நம, ஓம் பவலிங்காய நம, ஓம் ஆத்மாய நம, ஓம் ஆத்மலிங்காய நம, ஓம் சர்வாய நம, ஓம் சர்வலிங்காய நம. மகாராஜா பூஜை பண்ற போது ஆயர்குல சிறுவனும் அவருக்கு பஞ்சாமிர்தம், இது பூசலார் நாயனார் மாதிரி அவரு கல்லையே லிங்கமா வச்சு அவங்க தாயாருக்கு இந்த தத்துவம் தெரியுது. பெண் பிள்ளை தானே. ஏண்டா ஆடு மாடு மேய்க்காம பூஜையில உட்காந்துட்டேன் நீ ஐயர் மகனா? ஆண்டவனை வழிபடுறதுக்கு ஜாதியே கிடையாது. பையனை போட்டு நல்லா அடிச்சுட்டார். அவர் வணங்கி இந்த லிங்கத்தை தூக்கி எரிஞ்சுட்டார். அந்த குழந்தையை அழுது தொழுது ஆண்டவனை வேண்டி ஆண்டவனே வந்து காட்சி கொடுத்து அந்த குழந்தை எல்லா நலங்களையும் விளையுமாறு சுவாமி செய்ய. அதனால்தான் ஆயர் குலத்தில் போய் பகவான் பிறந்தார் கிருஷ்ணர். பகவானுக்கு அவதாரம் பண்ண இடம் ஆயர் குலம். உஜ்ஜயினிலே அவருக்கு மகாகாலர், மகாகாலன்னா பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் ஒண்ணு சிப்ரா நதி ஓடுது. ஒரு மன்னர் பெருமானுக்கு அவர் செய்த தபத்தினாலே அழகிய சிந்தாமணி கிடைக்கும். அது சிந்தித்ததையெல்லாம் கொடுக்கும். அதை தொலை போட்டு கழுத்துல போடும். ராஜா ராஜாக்கள்லாம் அது மேல ஆசைப்பட்டு எனக்கு உனக்கு எப்பவுமே பணம் இருந்தா போர் செய்து எல்லாரையும் வென்றார். அத்தனை பேரும் பிரதோஷ பூஜையை கண்டு அளவற்ற மகிழ்ச்சியை கொண்டு நாடெங்கும் பிரதோஷ பூஜையை செய்யுமாறு பிரச்சாரம் செய்தார். விரதங்களுக்கெல்லாம் முடிமணியாய் இருப்பது மகா பிரதோஷ விரதம். நீ தினந்தோறும் வருவது நித்திய பிரதோஷம். அந்த வளர்பிறையில வருவது பட்ச பிரதோஷம். தேய்பிறையிலே வருவது திரையோதசியிலே வருவது மகா பிரதோஷம். பிரளய காலத்து வருவது கடைசி பிரதோஷம். மாத பிறப்பில் வருவது தான் தேய்பிறை. இந்த விரதத்தை அனுஷ்டித்து நம்முடைய தமிழ்நாட்டில் எல்லாரும் எல்லா நலமும் பெற்றார்கள். பரமேஸ்வரனை வழிபட்டால் எல்லா சமஸ்த நலங்களையும் ஆண்டவன் அள்ளி தருவான்.
இன்னும் ஒரு முறை சொல்றேன். சாரிச்சு நாலரை மணியிலிருந்து பொழுது போய் அந்த நட்சத்திரம் தெரிகிற போது ஆறரை மணி, ஆறே முக்கால் மணி, அதான் பிரதோஷ நேரம். எங்க இருந்தாலும் இருந்த இடத்துல இருந்தே அஞ்சு எழுத்து நினைக்கணும். பஞ்சாட்சரம் சொன்னேன், அது நித்திய பிரதோஷமாக ஆகும். ஆறிரந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை ஒரு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலாவல்லி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம்.